Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்ததாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. நாளையும் கூட இப்போ உள்ள கா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். அது வந்து என்ன செய்யாத, பொய் சொல்லாது. அது தரிசனம் நிறைவேறும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். எந்த ஒரு மனிதனையும் ஆண்டவர் வெறுமனையே உருவாக்குகிறவர் அல்ல. நம்மளே நிறைய பேர் என்ன செய்கிறோம், நம்ம வந்து ஏன் பிறந்தோம் நமக்கே தெரியல அப்படின்னு திகைத்திட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் எவரையுமே மேன்மைப்படுத்த அவரால் முடியும். அல்லேலூயா. அப்போ இங்கே வேதத்திலிருந்து நம்ம ஒரு மனிதனை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், எகிப்தியர்கள் என்ன செய்கிறாங்க, அடிமையாக இருக்கிறாங்க. அங்கே அடிமையாக இருக்கும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, மிகுதியாய் பலுகி பெருகிறாங்க. அவங்க பெருகிறத பார்க்குற பெருகிறத என்ன செய்கிறாங்க, இந்த எகிப்தியர்கள் பார்த்து என்ன செய்கிறாங்க, பொறாமைப்பட்டு பொறாமைப்படுகிறாங்க. பொறாமைப்பட்டு அவங்களை எவ்வளவு ஒடுக்க முடியுமோ அவ்வளவாய் என்ன செய்கிறாங்களாம், ஒடுக்குனாங்க என்று சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்குறோம். இதே சுச்சுவேஷன் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. நம்மளுடைய பெருக்கத்தையும் நம்முடைய வளர்ச்சியையும் பார்க்கும் பொழுது மக்களுக்கு என்ன செய்யுது, நம்ம எது ஆண்டவரை அறியாத புறஜாதி மக்கள், மற்றபடி அறிந்தவங்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பொறாமைப்பட்டு நம்மளை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், இல்லை குடும்பத்துக்குள்ளே கூட இருக்கலாம். அவங்களால அவங்களை எந்த அளவுக்கு ஒடுக்கி வேதனைப்படுத்த முடியுமோ அவ்வளவாய் ஒடுக்குறாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ இந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, ஆண்டவரை பார்த்து நோக்கி என்ன செய்கிறாங்க, பார்த்து கூக்குரலிட்டாங்க. அவங்களுடைய கூக்குரலை நான் கேட்டேன், அவங்களுடைய பெருமூச்சை நான் பார்க்கவே பார்த்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கே இவங்களை நடத்துவதற்கு ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்து கொள்கிற விதம் என்னன்னு சொன்னால், அங்கே வந்து அவங்களுக்கு அந்த தரி ஒரு இந்த மாதிரி இந்த ஜனங்களுக்கு ஒரு ஒரு ராஜா அவங்களை வழி நடத்த வருவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் என்ன செய்யணும், கொன்று போட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை அந்த எகிப்தின் ராஜா வந்து அறிவிக்கிறார். அந்த சூழ்நிலையில் தேசம் எங்கும் இருக்கிற ஆண் பிள்ளைகள்லாம் என்ன செய்கிறாங்க, இருக்கவே கூடாதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அழித்து கொண்டே இருக்கிறாங்க. அழித்திரணும், ஒன்றுமே அந்த எங்கேயுமே இருக்கக்கூடாது, ஆண் குழந்தையில் ஆண் வாரிசுங்கிறது இருக்கக்கூடாது, ஒரு தலைச்சன் இருக்கக்கூடாது, ஒரு ராஜா ஒரு தலைவன் எழும்பவே கூடாது என்று சொல்லி என்ன செய்து ஒரு சட்டம் என்ன செய்து பிறப்பிக்கப்படுகிறது. ஆமாம் அருமையான திரு தேவ பிள்ளைகளை, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம எழும்ப விடாதபடி சத்துருவானவன் என்ன செய்கிறான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கங்கணங்களை கட்டிக்கிட்டே தான் இருக்கான். ஆனால் ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் எவரை வைத்து எங்கே விடுதலை தரணும், எங்கே எந்த காரியத்தை செய்யணும்னு அவர் என்ன செய்கிறார், முன்குறித்திருக்கிறார், தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, அதனால நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இங்கே மோசே பிறக்கிறதுக்கு முன்னாடியே தரிசனம் என்ன செய்திருச்சு, வெளிப்பட்டுருச்சு. குழந்தை பிறக்கும் போதே பாதுகாவலின் சேனை மோசேக்கு நேராய் கடந்து போகுது. அங்கே என்னது, குழந்தை பிறக்கும் போதே அந்த மருத்துவ ஜீவிகளுக்கு கட்டளை கொடுக்கப்படுகிறது, இங்கே பிறக்கிற பிள்ளைகளெல்லாம் நீங்கள் ஒன்றை கூட உயிரோட விடக்கூடாதுன்னு. ஆனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு பயந்து அவங்க வந்து எபிரே அவங்க வந்து எகிப்திய ஸ்திரீகள், அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க ராஜாவுக்கு அவங்க நாட்டு சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு பயந்து மோசேயை அழகுள்ள குழந்தை என்று கண்டு அந்த குழந்தையை என்ன செய்கிறாங்க, காப்பாற்றுகிறாங்க. காப்பாற்றி அந்த தாயை என்ன செய்கிறாங்க, விட்டு வச்சுறாங்க. குழந்தைகளை ஏன் உயிரோடு இருக்குன்னு அந்த ராஜா கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இல்லை இந்த எகிப்து ஸ்திரீகளை மாதிரி இல்லை, எபிரேய ஸ்திரீகள் என்ன செய்றாங்க, ரொம்ப விழிப்புள்ளவங்களா இருக்காங்க, நல்ல பலசாலிகளாக இருக்காங்க. அதனால் குழந்தை பிறந்த உடனே அவங்க என்ன செய்றாங்க, தெளிவாக என்ன குழந்தை பிறந்திருக்கு, எங்கே குழந்தைன்னு சொல்லி தெளிவாக விசாரித்து குழந்தையை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்கிறாங்க. அதனால் எங்களால் இந்த செயலை செய்ய முடியலை என்று சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, தப்பித்துக் கொள்கிறார்கள். அப்படி தான் மோசே வந்து காப்பாற்றப்படுகிறான். தாய் வந்து என்ன செய்கிறாள், மூன்று மாதம் அளவும் வளர்த்து வருகிறாங்க. ஆனால் அப்படி பாதுகாக்கப்பட்ட குழந்தை தான் மோசே. மூன்று மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த வேதத்தை நம்ம யாத்ராகமத்தை வாசிக்கும் பொழுது அந்த இரண்டு மூன்று அதிகாரத்தில் அவர் வந்து என்ன செய்கிறார், பார்வோன் வீட்டிலேயே பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வருகின்ற வார்த்தையின்படி அங்கே என்ன செய்கிறார், எந்த இடத்துல இருந்து குழந்தைகளை வெட்டி சாய்க்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கங்கணம் கட்டினாங்களோ அதே இடத்துல வளரும்படி கர்த்தர் என்ன செய்கிறார், கிருபை செய்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அந்த குழந்தைக்கு வேறு வேற்றா யாருடைய பாலை ஊட்டி வளர்க்கக்கூடாதுன்னு தன்னுடைய தாயை குழந்தைக்கு பாலூட்டி வளர்க்கறதுக்கு கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணி அந்த வாசலை கர்த்தர் திறந்து கொடுக்கிறார். இப்போ நம்ம வாழ்க்கையில் அப்படி விட்டுருவாரா என்ன? நமக்கு எங்கே இருந்து எப்போ நம்மளை போஷிக்கணும், நம்மளை போதிக்கணும், நம்மளை நடத்தணும், நமக்கு நற்காரியங்கள் செய்யணும் என்று அவர் அறிந்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, மோசேயை பராமரித்து ஆண்டவர் பாதுகாத்து வருகிறார். அதற்கப்புறம் நம்ம பார்த்த அந்த சாப்டர்லாம் நீங்கள் தெரிந்து யாத்ராகமத்தை வாசித்து தெரிந்து கொள்ளுங்க. அப்புறம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க ரொம்ப கூக்குரல் இடுறாங்க. கூக்குரல் இடும்போது அவங்களுக்கு ஒரு இரட்சகனாய் மோசேயை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். இந்த நாலாம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். மேய்க்கும் பொழுது அவர் வந்து நம்ம வந்து கர்த்தருடைய சமூகத்தில் நமக்குன்னு ஒரு தரிசனம் நமக்கு வைக்கப்பட்டிருக்குன்னா நிறைவேறணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு. அப்போ நம்ம கர்த்தரை நேசிக்கணும். இவர் மோசே வந்து அவருடைய சரித்திரத்தை பார்த்தா அவர் வந்து வளர்ந்த இடம் தான் வேற இடம், சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் அவர் பார்க்கல. தேவனையே அவர் நோக்கி பார்த்தா தாய் குழந்தையாக இருக்கும் பொழுது பாலூட்டி வளர்க்கும் பொழுதே பரிசுத்தத்தோடு ஸ்தோத்திரத்தோடு பிள்ளைகளை பிள்ளைக்கு பாலூட்டி வளர்த்ததுனால அந்த தேவனுடைய ரிசம்பிள் ஃபுல்லாக அவனுக்குள்ளே போச்சு. அதனால அவன் வந்து என்னது அங்கே வந்து ராஜா ரொம்ப சந்தோஷமாய் உலக பிரகாரமான காரியத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அனுபவிக்கிறதை வெறுத்து விட்டு அனித்தியமான உலக பொருளை வெறுத்து தேவனுடைய பிள்ளைகளோடு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அங்கே நம்மளுடைய ஜனங்களத்தில் போக வேண்டும் என்று சொல்லி அவர் வந்துடுறாரு. இங்கே வந்து என்ன செய்றார், அரண்மனையில் வளர்க்கப்பட்டவர், ஒரு வெயில் பட்டிருக்காது, ஒரு மழை பெ மழை அவருக்கு ஒரு பனி குளிர் எதுவுமே இருந்திருக்காது. நல்ல ராஜா அரண்மனையில் ராஜாவா என்ன செய்தார், இளவரசனாய் வளர்க்கப்பட்டார். அந்த மனிதன் இப்பொழுது தேவனுக்காக அந்த ராஜாவான அந்த ராஜ போ ராஜா வாழ்க்கையை, அந்த மேன்மையான வாழ்க்கையை துறந்து இந்த கஷ்டமான நிலைமைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து கடந்து வருகிறார். இங்கே வந்து என்ன செய்கிறார், வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இதுதான் தரிசனம். கர்த்தர் நமக்கு என்று ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். ஒரு சில நேரம் நமக்கு என்னது சந்தோஷமான பசுமையான நாட்களை செழிப்பானதாக இருக்கும். சில வேளை கர்த்தரை நம்மளை அனுமதிப்பார். அந்த கஷ்டமான நிலைமையில இவர் வந்து என்ன செய்கிறார், கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு இவராய் என்ன செய்கிறார், ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறார். மேய்க்கும் பொழுது முச்செடியில வந்து என்ன செய்யுது, தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. இப்போ தீ எரியும் பொழுது இவர் என்ன செய்கிறார், இந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன் என்று சொல்லி பக்கத்தில் போய் என்ன செய்கிறார், அதை பார்க்கும் பொழுது வெந்து போகல, நல்ல தீ பட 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 படன்னு எரியுது, ஆனால் வெந்து போகல. பச்சை செடிகளை எரியும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது என்ன செய்யும், சீக்கிரமாக நல்லா கொழுந்து விட்டு எரிந்து நல்லா சாம்பலாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஆனால் இங்கே வந்து கொழுந்து விட்டு தீ எரியுது, ஆனால் கருகி போகவே இல்லை. என்ன அதிசயம்னு பக்கத்தில் போனோன்னே ஆண்டவர் என்ன சொல்றார், மோசே மோசே என்று சொல்லி அழைத்து, நீ நிற்கிற இடம் எனது பரிசுத்த பூமி, உன் காலில் இருக்க பாதரட்சியை நீ கழற்று. கர்த்தர் முதலாவது அவனுக்கு கொடுத்த கட்டளை என்னன்னு சொன்னால், முதல்ல அவருக்கு கொடுத்தது, நீ போட்டிருக்க உன் பா உன்னுடைய பாதரட்சையை ஃபஸ்ட்டு நீ கழட்டிரு. நீ இதுவரைக்கும் எங்கே இருந்த, நீ இருந்த இடம் வேற, நீ வளர்ந்த இடம் வேற, உன்னுடைய நீ கற்றுக்கொண்டது எல்லாமே வேற. ஆனால் நீ இப்போ இங்கே இங்கே வந்து நிற்கிறது, நீ பார்க்குற அந்த அதிசய காட்சி என்னன்னா, நீ பரிசுத்தத்தை நீ பார்த்து கொண்டிருக்க. அதனால இதுவரை நீ அணிந்திருந்த, நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம், காலில் போட்டிருக்க செருப்பு, செருப்புனா என்னன்னா அந்த பாதரட்சை, ஆயத்தம் என்னும் பாதரட்சையை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் நீங்கள் எபேசியர் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா அதில் வந்து ஆயத்தம் என்னும் பாதரட்சை என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இவரை ஆயத்தப்படுத்துவதற்கு கர்த்தர் முதலாவது என்ன செய்கிறார்? அணிகலனாகிய உன்னுடைய பாதரட்சையை கழட்டு, நீ போட்டிருக்க உனக்கென்று நீ நீயா வாங்கி நீ தரித்திருந்த அந்த பாதரட்சை கழட்டப்படட்டும் என்று சொல்லி பாதரட்சையை கர்த்தர் சொன்ன உடனே அவன் என்ன செய்துட்டான்? அதை கழட்டி போட்டுட்டான். அருமையான தேவ பிள்ளைகளை, முதலாவது தேவனுக்கு உடனே கீழ்ப்படிந்து அந்த பாதரட்சை தான் அவன்கிட்ட முதல்ல கழட்டப்படுது. அதனால தான் அவன் கழட்டி கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அதை வரும்பொழுது அந்த ஜனங்களை வழி நடத்தும் பொழுது அவன் என்ன செய்தான்? நாற்பது வருஷம் அவனுடைய என்னது செருப்பு தேயலை. இவனுக்கு மட்டும் இல்லை, இவன் ஒருவன் ஒரு ஒரு தலைவனாய் கர்த்தர் தெரிந்தெடுக்கும் பொழுது அவனுடைய கீழ்ப்படிதனால அந்த கூட பயணித்த அத்தனை மக்களுக்கு என்ன செய்யலை, அவங்க பாதரட்சை அவங்களுக்கு தேய்ந்து போக உள்ள ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு என்ன செய்யலை, பழமையாகி போகலன்னு சொல்லி வேதம் சொல்லுகிற அருமையான தேவ பிள்ளைகளை, இன்று நீங்கள் எதை குறித்து கவலைப்பட்டு இருக்கீங்க? உங்களுக்கு குறித்த தரிசனம் நிறைவேறும். நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது, உங்களை நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாமல் ஏதாவது உங்களுக்குள் ஒட்டி கொண்டிருந்தால், மோசே கீழ்ப்படிந்தது போல நீங்கள் ஒரு சப்போஸ் ஒரு தலைவனாக இருந்தால் ஜனங்களை வழிநடத்துவதற்கு ஞானம் வேணும், கிருபை வேணும்னா நீ நம்மளுக்குள்ளே இருக்கிற முதல்ல பழமைகளை ஒழித்து விட்டு புதுமையானவைக்குள் வரும் பொழுது நம்ம எதுவும் காசு கொடுத்து வாங்க வேண்டாம். அவரே நமக்கு என்ன செய்வார், முன்பாய் கடந்து போய் நமக்கு எல்லாமே எல்லாவற்றிலும் எல்லாமாவா இருந்து வழிநடத்துகிற தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரை முகமுகமாய் பார்க்கிற அவர் முதலாவது அந்த பார பாதரட்சையை கலட்ட தன்னை அர்ப்பணித்தபடியினால அதுக்கப்புறம் என்னது நிறைய காரியங்கள் முகமுகமாய் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று தேவனிடத்தில் என்ன செய்கிறார், பெயர் பெறுகிறார். முகமுகமாய் கர்த்தரை தரிசிக்கிறார், நிறைய ஜனங்களை வழிநடத்துகிறார். பொறுமை, நிறைய காரியம் மோசையிட்ட நம்ம கற்றுக்கொள்ளலாம் அருமையான தேவ பிள்ளைகளே. அதனால மோசேயை கொண்டு ஒரு தரிசனம் நிறைவேறப்பட்டுச்சு. இன்னும் இன்று நம்மிலும் உங்களில பலர் வந்து என்ன செய்றீங்க, நம்ம நிறைய என்ன செய்கிறோம், கர்த்தருக்காக ஓடுறோம், ஆனால் ஒன்றும் நடக்கலையேன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பா. உங்கள் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரும் பொழுது தேவன் உங்களை நினைக்கிற தேவன், இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டவர், அவங்களுடைய பெருமூச்சை கேட்ட தேவன் உங்களை மறந்து போக அவர் மனிதன் அல்ல. தரிசனம் நிச்சயம் நிறைவேறும். காலங்கள் வரும் பொழுது எந்த உங்களை கஷ்டப்படுத்தினவங்க மத்தியிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை வரும். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களை துன்பப்படுத்தின மக்களிடத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை வரும். கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் முன்பதாக கடந்து போவார். மோசேயோடு இருந்த தேவன் நம்மளும் உங்கள் ஒவ்வொருவரோடு இருந்து உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய பிசினஸை, உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள், குடும்பத்தின் நற்கிரியைகள், நற்காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர் அற்புத கரம் இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எது தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறாரோ அதை உதறிவிட்டு கர்த்தருக்காய் முன்னேறி செல்லுங்க. கர்த்தரே உங்களுக்கு நித்தியமாக இருந்து எல்லா காரியத்தையும் கைக்கூடி வர பண்ணுவார். தரிசனம் நிறைவேறும். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இசப்பா, இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு தரிசனம் நிறைவேறட்டும். அவர்களை நீர் அப்பா தாயின் கருவில உருவாகுங்குள்ளே நீங்க தெரிந்து வைத்திருக்கீங்க. அவங்க வாழ்க்கையில தரிசனம் நிறைவேறட்டும். முன்பாய் கடந்து போவீராக. வல்லமை புறப்பட்டு போய் அவங்களுக்குள்ள மாற்றம் வரட்டும். பிள்ளைங்க வாழ்க்கையில, ஊழியத்துல ஆண்டவரே தகப்பனே, பிசினஸ்ல அப்பா, தனிப்பட்ட வாழ்க்கையில என்னெல்லாம் வேண்டிக் கொண்டு இருக்காங்களோ அவங்களை முன்னேற வைங்க ஆண்டவரே. உங்களுடைய தெய்வீக சத்தத்தை கேட்கட்டும், அழைப்பின் சத்தத்தை கேட்கட்டும் அப்பா. ரட்சிப்பை ஆண்டவரே அணிந்து கொள்ளட்டும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரம், உம்முடைய வல்லமை உள்ள புயம் ஆண்டவரே, உம்முடைய ஓங்கிய கரமும் வல்லமை உள்ள புயமும் கூடயே இருந்து நட நடத்தி அற்புதத்தை செய்து உம்முடைய அதிசயத்தை காண அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு உம்முடைய மகிமை ஒவ்வொருக்குள்ளும் விளங்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயின் சாலை, எஸ்என்ஆர் பெட்ரோல் பேங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.